வணக்கம். கேது பகவான், ராகு பகவான் இவங்க எப்பேற்பட்ட கிரகங்கள் அப்படிங்கிறத நாம கவனிச்சு பார்க்கணும். கிரகங்கள்ல சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்றோம், சனி பகவானை பத்தி சொல்றோம், குரு பகவான் குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்றோம். இதுல நம்மெல்லாம் சனி பெயர்ச்சியை மட்டும்தான் நம்ம ரொம்ப முக்கியமா கவனம் எடுத்துக்கிறோம். ஐயோ சனீஸ்வரர் என்ன பண்ண போறாரோ அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். சனி பகவானை பார்த்து பயப்பட தேவையில்லை. அப்படியா? ஆமா ஆமா, சனி பகவானை பார்த்து பயப்பட தேவையில்லை. சரி, அப்ப சனி பகவானை பார்த்து யார் பயப்படணும் அப்படின்னா, யாரெல்லாம் கெட்டது செய்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் துர்குணங்கள் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தான் சனி பகவானை பார்த்து பயப்படணும். உதாரணமா இன்னொருவருடைய மனைவியுடன் யார் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, இன்னொருவர் காசை யார் ஆட்டையை போட்டிருக்காங்களோ அவங்க தான் இந்த மாதிரியான சனி பகவானுக்கு பயந்து நடுங்கணும். ஏன்னா சனீஸ்வரர் தண்டனை வழங்குபவர். உங்களுடைய பாவங்களுக்கு உண்டான தண்டனையை கொடுத்தே தருவார் இப்பவே. அதுதான் சரி. ராகு கேது அவங்களுடைய பலம், அந்த சாயா கிரகங்கள் சர்ப கிரகங்கள்னு சொல்லப்படுகிற கேது பகவானுடைய அனுகிரகம் நமக்கு பெறணும், நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம செய்ய வேண்டிய வழிபாடு vinayagar வழிபாடு. பிள்ளையார் பூஜையை நாம செய்யணும், பிள்ளையாரை வணங்கணும், பிள்ளையாருக்கு பிடித்த கொழுக்கட்டை நெய்வேத்தியம் செய்யணும், பிள்ளையாருக்கு ஒரு பால் அபிஷேகம், பிள்ளையாருக்கு பன்னீர் அபிஷேகம், இதெல்லாம் பால் அபிஷேகம் செய்தால் நம்ம பாவங்கள் எல்லாம் விலகிடும். பன்னீர் அபிஷேகங்கள் செய்து வேண்டிக் கொண்டால் கடன் தொல்லையிலிருந்து நம்மை மீட்டு கொடுப்பார் விநாயகர். அதே போல தேனால அபிஷேகம் செய்தால் நமக்கு தன விருத்தி, ஐஸ்வர்ய லாபங்கள் நமக்கு கிடைக்கப்படும். திரவியங்களாலும் விபூதியாலும் விநாயக பெருமானை அபிஷேகம் செய்து வேண்டிக் கொண்டால் நமக்கு எதிரிகள் தொல்லை அப்படிங்கிறதே இருக்காது. நம்மளுடைய எதிரிகள் பலமிழந்து போவார்கள், செயலிழந்து போவார்கள். நம்மளுடைய ஆயுள் ஆரோக்கியம் இதுக்காக நாம விநாயக பெருமானுக்கு வெள்ளருக்கு மாலை சார்த்தி வேண்டிக் கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். கேது பகவானை அவருடைய அனுகிரகத்தை நாம பெற வேண்டும் என்றால் நாம பிள்ளையார்கிட்ட போய் நின்னுடும். சனீஸ்வர பகவானுடைய அருளை பெற வேண்டும் என்றால் நாம ஆஞ்சநேயர்கிட்ட போய் நின்னுடும். இப்படித்தான் நமக்கு கிரகங்கள் ஒவ்வொரு பலன்களையும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்களையும் சொல்லி கொடுத்திருக்கு. உதாரணத்துக்கு நாம பிள்ளையாரை நாம வணங்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அந்த பிள்ளையாருக்கு உரிய முறையில் நாம அபிஷேக ஆராதனைகள் செய்து வேண்டிக் கொண்டால் நம்ம பிரச்சனைகள்ல பாதியை குறைச்சு கொடுத்துருவார். மீதிய நாமளே குறைக்கிறதுக்கு உண்டான புத்தி பலத்தை கொடுத்துருவார். யானை எப்படி ஞாபக சக்தியும் 1000 யானை பலம்னு சொல்றோம், நம்ம 100 யானை பலம்னு சொல்றோம். அந்த மாதிரி நம்ம புத்தியை பலப்படுத்தி கொடுத்துருவார் விநாயக பெருமான். நம்முடைய ஒவ்வொரு கணங்களுக்கும் அதிபதி யாரானா கணபதி. ஒவ்வொரு நொடிக்கும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் அதிபதி கணபதி. அந்த கணபதியை நாம வேண்டி வந்தால் விக்னங்களை எல்லாம் தீர்த்தருள்வார். நாம எப்பெல்லாம் நாம ஓடுகிற நீர் பக்கம் போறோமோ, காவிரி ஓடுதா, ஓடிக்கிட்டே இருக்கு. நான் சொல்றது ஒரு கோவிலுடைய குளம் இல்லை, குட்டை இல்லை, ஏரி இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கிறது. காவிரி, பாலாறு, தென்பெண்ணை, தாமிரபரணி, இப்படி புண்ணிய நதிகள், அமராவதி ஆறு, இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அந்த நதிக்கு நாம அந்த நதிக்கரையில நாம எப்ப போறோமோ அந்த இடத்துக்கு போய் மஞ்சள் நிறத்தாலான பூக்களை இரண்டு கைகளிலுமே எடுத்துக்கங்க, நல்லா எடுத்துக்கங்க. அதே போல உங்களுடைய மனைவியும் அப்படி வந்திருக்காங்கனாக்கா ரெண்டு பேருமே, கணவன் மனைவி ரெண்டு பேருமே எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சேர்ந்து போனீங்கன்னாக்கா, அப்படி இல்லாட்டினா தனித்தனியா கூட நீங்க அதை செய்யலாம். அப்படி எடுத்துக்கிட்டு ஒரே கையில பூவை வச்சிருங்க. அப்படியே ஒரு தட்டில் கிண்ணத்துல வச்சிருங்க. அப்படியே தட்டை கையில வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பூவா எடுத்துக்கிட்டு விநாயகரே போற்றி, விநாயகரே சரணம், பிள்ளையாரப்பா காப்பாத்து, கணபதியே திருவடி சரணம் அப்படின்னு உங்களுக்கு என்ன வார்த்தைக்கு வருதோ ஒவ்வொரு பூவையும் எடுத்து பிள்ளையாருக்கு அங்க அர்க்கியமாக சமர்ப்பிங்க தண்ணீர்ல, ஓடுகிற தண்ணீர்ல. அப்படி நாம செய்ய செய்ய நம்ம கர்ம வினைகள் அனைத்தும் காணாமல் போகும். விநாயக பெருமான் விக்னங்களை எல்லாம் தீர்த்து நமக்கு பலம் கொடுப்பார். நம் குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் அழுகையும் சோகமுமா இருக்குங்கிற, கஷ்டமும் சண்டையுமா இருக்குங்கிற அந்த நிலைகளிலிருந்து நம்மை மீட்டு கொடுப்பதுதான் பிள்ளையாரப்பனுடைய மிக முக்கியமான பணி. அதனாலதான் முழு முதற் கடவுள் அப்படின்னு ஆணை முகத்தானை நாம கொண்டாடிட்டே இருக்கிறோம். அதனால சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற போதெல்லாம் நீங்க கடலா இருக்கட்டும், கடல் நீரும் ஓடிட்டு தானே இருக்கு, அந்த கடல் நீர்ல போய் கூட நீங்க மஞ்சள் நிற பூக்களை நீங்க பிள்ளையாரை நினைத்து நீங்க எவ்வளவா இருந்தாலும் சரி அதை நீங்க போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கேது தோஷத்திலிருந்து விடுபடுவதற்காகவும் இந்த பிரார்த்தனையை நாம செய்யலாம். எப்பெல்லாம் நாம கோயிலுக்கு போறோமோ அப்பெல்லாம் பூ மாலைகள் சார்த்துறோம் இல்லையா சுவாமிகளுக்கு. அதே போல எப்பெல்லாம் நாம ஓடுகிற நீர் புண்ணிய நதிகளை பார்க்கிறோமோ அல்லது சமுத்திரத்தை கடலை பார்க்கிறோமோ அப்பெல்லாம் நாம டக்குன்னு மஞ்சள் நிற பூவை வாங்கி அந்த கடல் நீரில் விநாயக பெருமானை நினைத்து வேண்டிக் கொண்டு விட்டோம்னாக்க நம்ம பாவங்கள் விலகும், கஷ்டங்கள் தீரும், துன்பங்கள் அகலும், நம்ம நிம்மதியான ஆரோக்கியமான அமைதியான ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறது தான் இந்த பூக்களை நாம் ஓடுகிற நீரில் விடுவதற்கு உண்டான சூக்ஷ்ம சக்தி. இதை நாம் புரிந்து ஆனை முகத்தானை அருமையாக வழிபடுவோம். வளங்கள் அனைத்தையும் பெறுவோம். வணக்கம்.